ஐயையோ, இது உங்களுக்கு தெரியாமல் போச்சுங்களாங்க. தொலைஞ்சு போன R C book, driving licence, PAN card, voter I D எல்லாமே எடுத்துக்கலாங்க. மிக இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தொலைஞ்சு போன ஆர்சி புக்கு இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. சரி, என்னுடைய WhatsApp number six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இங்கே மேலே பாருங்கள், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆர்சி புக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக அந்த தகவலை வந்து பார்த்தீங்கன்னா நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே போல் voter I D correction, photo changes, replacement, வீட்டுக்கே ஓட்டர் ஐடி வர பண்ணுங்கள். அதே போல் தொலைஞ்சு போன பேன் கார்டை கண்டுபிடிக்கலாம், PAN card correction, minor PAN card, இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்தில் வந்து எடுத்துக்கலாங்க. இந்த தகவலை வந்து நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அதே போல் பேன் கார்டில் என்னென்ன சர்வீஸ் நம்ம பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, சீனியர் பான் கார்டு, தனிநபர் PAN card, company PAN card, பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா society PAN card, PAN card திருத்தம், இது எல்லா சர்வீஸுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடனடியாக செய்து தராங்க. தகவல் நமக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.